ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் கேதுடைய சாரத்தில் போகும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும் போது வீடு சம்மந்தமான விஷயங்கள், ஒரு லோன் இல்லை தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் இது உங்களுடைய இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன், ரெண்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய முயற்சிகள், உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. குழந்தைகளோட வளர்ச்சிலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய சேஞ்ச் ஓவர், நிறைய மாற்றங்களோடு வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான சூரியன். ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் வந்து அஞ்சில் இருக்கும்பொழுது, அதுவும் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல வலுவான விஷயங்கள், வீடு சொத்துக்கள் ஏதாவது புதுசாக வாங்கலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ சில பேர் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் லோன் போட்டு ஏதாவது வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து உங்களுக்கு 4 அதுவும் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து வேலையில் நிறைய லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாகவும் ஒரு ப்ரெஷராகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதாவது வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ உங்களது ஏழாம் அதிபதி செவ்வாய். ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும் போது செவ்வாயை பொறுத்தவரை இப்போ வந்து ஒரு 6ல் இருக்காருங்க. ஸோ ஏழாம் அதிபதி 6ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள சின்ன சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸு, கொஞ்சம் வாக்குவாதங்கள், சின்ன ஈகோவும் ஒரு ப்ரெஷர் கலந்த இதில் வந்து ஒரு டபான்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வேலை விஷயங்கள், ஸோ வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். எமோஷன் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் சம்மந்தமான விஷயங்களை வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்டுங்க, பெரிய கடன் வாங்குறேன் நான் வந்து அகல கலைக்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான குரு ரெண்டில் இருக்கும் வந்து பார்த்து பேசணும். ஏதாச்சும் ஏடாகூடமாக பேசிடுவோம். குடும்பத்தில் உள்ள நபர்களோட பேசும்போதோ கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபண்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் வந்து பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். ஏதாச்சும் பெரிய ஆசைப்பட்டு ஏதாச்சும் பண்ணி கொஞ்சம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஒன்பதாம் அதிபதி. ஸோ 9 மற்றும் 10ஆம் அதிபதியான சனி 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வெளிநாடு தொழில் ரீதியான விஷயங்களில் பெரிய லாபங்கள் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும்.